நம்ம மன்னார்குடியில இருக்க ராஜகோபால சுவாமி கோயிலோட வரலாறு தெரியுமா? இந்த கோயில் பதினொன்னாம் நூற்றாண்டில் ராஜாதிராஜ சோழனால் கட்டப்பட்டது. முனிவர்களின் வேண்டுதலால் கிருஷ்ணனின் வடிவமான ராஜகோபால சுவாமி எழுந்தருளிய தலம். இத்தலத்தில் பதினாறு கோபுரங்கள், ஏழு தூண்கள், இருபத்தி நாலு சன்னதிகள், ஏழு மண்டபங்கள் மற்றும் ஒன்பது புனித தீர்த்தங்கள் உள்ள ஸ்தலமாகும். மிகவும் பழமையான வைணவ ஸ்தலமாகும். ஸ்தல மூர்த்தியாக ஸ்ரீ ராஜகோபால சுவாமியும் ஸ்தல இறைவியாக செங்கமல தாயாரும் உள்ளனர். மேலும் மகாலட்சுமியின் ரூபமான கஜலட்சுமியின் வடிவமாக செங்கமல தாயார் உள்ளார். தாயாருக்கு தேர் கோவில் தாண்டி வெளியே செல்வதில்லை. முனிவர்களின் வேண்டுதலின்படி கோவிலில் கிருஷ்ணன் எழுந்தருளியதாக நம்பப்படுகிறது. குருவாயூரை போல இந்த ஸ்தலம் தட்சண துவாரகை என்று அழைக்கப்படுகிறது. மூலவர் பனிரெண்டு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். இத்தலத்தில் கிருஷ்ணன் முப்பத்தி இரண்டு லீலைகளை முனிவர்களுக்கு காட்டி அருளினார். ராஜகோபாலன் குடிக்கொண்டிருப்பதால் ராஜ மன்னார்குடி என்றும், மன்னர்கள் கோபாலனுக்கு கோவில் கட்டியதால் மன்னார் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள பாதாள ஆஞ்சநேயர் சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்த சன்னதியாகும். கிருஷ்ண அவதாரம் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் தென்பகுதியில் கோபிலர், கோபிரளயர் என்ற இரு முனிவர்களும் கண்ணனின் லீலை கேட்டு அவரை பார்க்க துவாரகை நோக்கி புறப்பட்டனர். அப்பொழுது இரு முனிவர்களையும் சந்தித்த நாரதர் கிருஷ்ண அவதாரம் முடிந்துவிட்டதாக கூறினார். இதனால் வருத்தமடைந்த முனிவர்கள் நாரதரின் ஆலோசனைப்படி கிருஷ்ணனை நோக்கி தவம் இருந்தனர். முனிவர்களின் கடுமையான தவத்தினால் இறைவன் கிருஷ்ணனாக காட்சி தந்தார். மேலும் முனிவர்கள் இறைவனிடம் தங்களுடைய கிருஷ்ண லீலைகளை காட்டி அருளும்படி வேண்டினர். இதனால் கிருஷ்ணர் முப்பத்தி இரண்டு லீலைகளை காட்டி அருளினார். இந்த கோவில் மிகவும் அமைதியாகவும் ரம்மியமாகவும் அமைஞ்சிருக்கு. வர்ற ஜனவரி இந்த கோயில்ல கும்பாபிஷேகம் இருக்கு. உங்களால முடிஞ்சா போயிட்டு வாங்க. முடிஞ்சா இந்த ஸ்தலத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. இது மாதிரி வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Vasudeva Krishna Murari, Pandav ke bandhu pyare. Vasudeva Krishna Murari, Pandav ke bandhu pyare.